உலகத்தையே புரட்டி போட்ட புத்தகங்கள் அனைத்தும் வெளிநாடுகளிலே இருந்துதான் உங்களுக்கு என்னால் சொல்ல முடிந்ததே தவிர, ஒரு மகாபாரதம் அப்படியே உங்களை புரட்டி போட்டு விட்டது. இன்றைக்கு அத்தனை பேர் மகாத்மாக்களாக மாறிவிட்டீர்கள். ஒரு ராமாயணம் அப்படியே புரட்டி போட்டு விட்டது. பாலியல் தவறுகள் என்பது இந்தியாவில் எந்த பக்கத்திலும் கிடையாது என்று சொல்ல முடியுமா? பத்து வயது சின்னஞ்சிறு பெண் குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பற்ற நிலமாக இந்த மண் இருக்கிறதே. இளம் பெண் குழந்தைகள் பள்ளிக்கு சென்று பாதுகாப்பாக திரும்பி வரக்கூடிய சூழல் இல்லையே. ராமாயணம் என்ன செய்தது? சொத்து தகராறில் எந்த இடத்திலும் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறதே. மகாபாரதம் என்ன செய்தது? வள்ளுவன் சிந்தித்து சிந்தித்து திருக்குறளை கொடுத்தானே வாழ்வியல் ஒழுக்கத்திற்கு. சமூக அறம் காப்பதற்காகவே அறத்துப்பால், தனி மனித அறத்துக்கு அறப்பால் அறத்துப்பால், சமுதாய அறத்துக்காக பொருட்பால், காதலர் ஒழுக்கத்திற்காக காமத்துப்பால் என்று தேடி கொடுத்தானே. இன்றைக்கு நாம் தனி மனித ஒழுக்கத்தோடு வாழுகிறோமா? சமூக ஒழுக்கத்தை நாம் பராமரிக்கிறோமா? காதலர் ஒழுக்கம்தான் இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறதா? இல்லை. எந்த புத்தகமும் எந்த பாதிப்பையும் உருவாக்கவில்லை. நன்றி, வணக்கம்.